Welcome to Anuvin Ulagam. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். பாருங்கள், கதவை திறந்தோடனே ஒயிட்டாக இருக்கா, நல்ல ஸ்னோ நைட்டு பெஞ்சிருக்குங்க. ஸோ மார்னிங் வந்து எங்களுக்கு ஒயிட் christmas. ஸோ இந்த லாக் பார்த்தீங்கன்னா எங்களோட christmas டே தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எல்லாருமே வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அனு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் ஹேப்பன் ஆகிட்டே இருக்குங்க. அது மாதிரி தான் என்னோடய லைஃப்லேயுமே வந்து ப்ரையாரிட்டிஸ் கொஞ்சம் மாறிட்டே இருந்தது. கொஞ்சம் படிக்க வேண்டி இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா சின்ன பொண்ணு வந்து காலேஜ் அப்ளை பண்ணிகிட்ருக்கா. ஸோ அவளுக்கு அந்த எஸ்ஏ எழுதி ஒன்று ஒன்றா ரிவ்யூ பண்ண கேட்பா. அதனால் அவளுக்கு கொஞ்சம் டைம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதனால நம்ம யூடியூப் வீடியோவை கொஞ்சம் பின்னாடி ப்ரையாரிட்டி போயிடுச்சு. அதனால் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் சரி பிரேக்கு கொடுத்துட்டேன். பட் கோயிங் ஃபார்வர்ட் வாரம் வாரம் ஒரு வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக நாங்கள் ஊர் சுற்றி பார்த்ததெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி வீடியோஸ். அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து நான் பாஸ்ட் டைம் என்னென்ன கற்றுக்கிட்டேன், நான் என்னென்ன பண்ணுறேன், அது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான். ஆஸ் யூஷுவல் அனுவோட வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லைனா வந்து உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். அதுதான் என்னோடய மெயின் எய்ம். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். நவ் இன்றைக்கி வந்து christmas டே, ஓகேங்களா? எங்களுக்கு வந்து ஒயிட் christmas. ஒயிட் கிறிஸ்மஸ்னாலே இங்கே எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. christmas அன்றைக்கி எல்லாருக்கும் லீவ் இல்லையா? ஸோ எனக்கும் பெரிய பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா, ஸ்ருதி குட்டிக்கு லீவு, எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து காலைல எழுந்திரிச்சு குயிக்காக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது வந்து எங்களோட வெஜிடபிள் கார்டன் இருக்கிற சைடு வந்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த எல்லா இடத்துலையுமே வந்து த கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா, ப்ரக்கோலி, பீஸ் இதெல்லாம் வளர்ந்த இடம். இப்போ ஸ்னோ விழுந்து அப்படியே எல்லாமே கவர் ஆகிருக்குது. நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட போகிறோம் கார்டனிங். பட் இதுதான் எங்களோட வெஜிடபிள் கார்டன். இன்றைக்கி ஸ்னோவில் வந்து இப்படி அழகாக மறைஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒன் இன்ச் கிட்ட ஸ்னோ விழுந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ராத்திரி ஃபுல்லாக பெஞ்சிட்டு இருந்தது. அப்பயே நான் நினச்சேன் நாளைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்துடணும், ரொம்ப நாளாச்சு யூடியூப் வீடியோ போஸ்ட் பண்ணி. ஸோ இந்த பிரேக்கில் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நான் டிட்டர்மைண்டாக இருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த சண்டே வந்து இந்த வீடியோ வந்துடும். christmas நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு. நமக்கு வந்து கிறிஸ்மஸ்ன்னு கிடையாது, பட் எல்லா பிள் இப்போ வந்து பிள்ளைங்க வீட்டில் இருக்கும் போதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்குதுங்க. அவங்களோட சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்ன டிசைட் பண்ணோன்னா, christmas டே அன்னைக்கு யாருமே ஃபோனு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஃபேமிலியாக இருக்கணும், ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும், சேர்ந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நான் வந்து மார்னிங் உங்களுக்கு இந்த யூடியூப் வீடியோக்கு மட்டும்தான் நான் ஃபோன் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மித்தபடி நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக தான் அன்றைக்கி எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஃபோன் இல்லாமல் இருக்கவே முடியாது போல இருக்கு, அப்படி இருக்காங்க பசங்களும் சரி பெரியவங்களும் சரி. ஸோ இந்த மாதிரி ஒரு டே நம்மளே வந்து இது மாதிரி ஃபோன் இல்லாமல் இருக்கணும், ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணணும் டிசைட் பண்ணால் தான் நம்ம அந்த மாதிரி இருக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஸ்னோவில் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கேன், அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ன ஏன் இந்த இடம் மட்டும் மேடாக இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஆக்சுவலாக அது வந்து கொஞ்சம் மண் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனால அது அந்த இடம் மட்டும் மேடாக இருக்குது. மற்றபடி பாருங்கள், நான் நடந்தது உங்களுக்கு தெரியும், ஒன் இன்ச் கிட்டே இருக்குது பார்த்தீங்களா ஸ்னோ. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. முந்திலாம் வந்து பிள்ளைங்க எந்திரிச்ச உடனே நல்ல ஒரு ஸ்னோமேன் பண்ணுவாங்க, ஸ்னோ ஃபேரி பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அதனால் இப்போ இந்த வந்து அன்டச்டு ஸ்னோ தான். ஆனால் யாருமே விளையாடுறதுக்கு ஆள் இல்லை. பார்த்து ரசிக்க தான் எங்களுக்கு வந்து டைம் இருக்குது. மோரோவர் ரொம்ப குளிர, பயங்கர குளிராக இருக்குங்க. அதனால் வெளியிலேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். நாங்கள் christmas ட்ரீயே christmas ஈவ் அன்னைக்கு தான் நாங்கள் வச்சோம். அவ்வளோ பிஸியாக இருக்கோம் எல்லாருமே வந்து. ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு தான் இதை ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணியிருந்தது. ஸோ எப்பயுமே christmas அன்னைக்கு மார்னிங் வந்து கிஃப்ட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால நான் ரெண்டு பிள்ளைங்களுக்குமே வந்து கிஃப்ட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அன்றைக்கி எக் பஃப்பு, ஆப்பிள் டாட் பண்ணேன். ஸோ இங்கே வந்து பேஸ்ட்ரி ஷீட்ஸ் விற்கும், பெப்பரேஜ் ஃபார்ம் பேஸ்ட்ரி ஷீட்ஸ், அதை வச்சு எக் பஃப்ஸ் பண்ணேன். ஸோ அன்னைக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக ஆக்டிவிட்டி பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் பிள்ளைங்க போய் என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, ஜிஞ்சர் பிரெட் வில்லேஜ் கிட் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாங்க, ரெடி டு பில்டு. இது வந்து நம்ம இது உள்ளே வந்து குக்கீஸ் அப்புறம் ஐசிங் எல்லாமே கொடுத்துட்றாங்கங்க. இந்த பாருங்கள், அதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடு மாதிரி கட்டணும். ஸோ நான் ரெண்டு பாப்பாவும் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ பிள்ளைங்க வந்து மொதல் அது எப்படி பண்ணும், ரொம்ப நாளுக்கு முன்னாடி சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க, வீட்டில் நாங்கள் இது பண்ணதே கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த ஆக்டிவிட்டிக்கு எடுத்தோம். ஸோ பாப்பா வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுறா, முன்னாடி ஃபோன் வச்சுருக்கா பார்த்தீங்களா, அது நாங்கள் எப்படி பண்ணுறோன்னு. தர்ஷனா வந்து அந்த நெயில்ஸ் பாருங்கள், அது வந்து ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸ், அதை வச்சு பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்கவுங்க வீடை வந்து பிரிச்சுக்கிறாங்க. எனக்கு ஒரு வீடு, நான் வீடியோ எடுக்கிறது கூட உங்களுக்கு தெரியுது அந்த ஃபோனில். ஸோ எனக்கு இருக்குரிய வீடு தனியாக வச்சுட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் மொதல் பண்ணுங்க, அதை பார்த்துட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு. பாருங்கள், முந்திலாம் வந்து நம்ம பண்ணி பிள்ளைங்க பார்ப்பாங்க. இப்போ வந்து பசங்க பெருசானவுடனே அவங்க தான் ஃபஸ்ட்டு எதுவுமே நமக்கு காமிக்கிறாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு. பாப்பா வந்து இருக்கிறதுலே சின்ன வீடு, சின்ன ஸ்ருதி வந்து சின்ன வீடாக எடுத்துக்கிட்டா, ஏன்னா வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அது எப்படி அசம்பிள் பண்ணி பார்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து நம்ம ஐசிங் பாருங்கள், அவள் காமிக்கிறான், அந்த வீடு தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தர்ஷு வந்து ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டா. அது என்னென்னா, அந்த ஐசிங் இருக்குது இல்லைங்க, அதை வந்து கொஞ்சம் சாஃப்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து செகண்ட் கிட்ட அதை பிடிச்சிட்டே இருந்தோம்னா அது அப்படியே ஒட்டிக்கிறது.
அப்புறம் வந்து பாருங்க விழுந்துருச்சு. ஆக்சுவலாக அது எப்படின்னா எல்லாமே டுகெதராக நம்ம ஐசிங் அப்ளை பண்ணிட்டு வச்சாதான் அது நிற்கிது. நம்ம ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ பாருங்கள், தர்ஷு வந்து முடிச்சுட்டா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த வீடு. அதிலே வந்து அந்த இதுவுமே கொடுத்துருந்தாங்க குட்டி குட்டி டெக்கரேட் பண்ணுறதுக்கு. அதுவுமே சாக்லேட்ஸ் தான். ஆனால் இதெல்லாம் நாங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டோங்க. இதை அப்படியே செஞ்சு christmas ட்ரீ கிட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து christmas அன்னைக்கு பண்ண ஆக்டிவிட்டி. ஸோ நாங்கள் வந்து அந்த christmas ட்ரீ கிட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மூணு பேருமே பண்ணோம். ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வீடு எடுத்துக்கிட்டோம். அழகாக டெக்கரேட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த ஒரு டியூப்பில் தான் அந்த குட்டி குட்டி சாக்லேட்ஸ் இருந்துச்சு. இது என்னோட டேர்ன், என்னோட வீடு. நான் வந்து மிச்சம் மீதி இருக்கிற ஐசிங்கை வந்து வச்சு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் பண்ண போகிற வீடு எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய வீடாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நான் பண்ணுற வீடு. ஸோ எல்லாமே முடிச்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்னோட ஹவுஸ் எப்படி இருக்குது பாருங்கள். அது ஃபஸ்ட் இருக்கிறது ஸ்ருதியோடது, பின்னாடி இருக்கிறது தர்ஷோடது. நாங்கள் மூணு பேருமே முடித்தோம். இது வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு half an hour to one hour பொழுது போயிடுச்சு. அப்படியே பேசிக்கிட்டே வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதை வந்து முடித்த உடனே இந்த christmas ட்ரீ கிட்ட கொண்டு போய் வச்சாச்சு. இந்த தடவை வந்து christmas கிஃப்ட்ஸ் கூட நான் ரொம்ப சிம்பிளாக நான் வீட்லேயே தாங்க கிராஃப்ட் ஒர்க் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக்கு, கேண்டில்ஸ் வாங்கி கொடுத்தேன். யாங்கி கேண்டில்ஸ் இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த கேண்டில்ஸ் ப பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது மாதிரி வாங்கியிருந்தேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்கு வந்து அந்த டே அன்னைக்கு அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி அது ஒரு மெமரிஸாக இருக்கும். எப்பயுமே பசங்களுக்கு நம்ம நிறைய மெமரிஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் வந்து பிள்ளைங்களே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து சால்மன் சுஷி பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி பார்த்துருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். சால்மனை பேக் பண்ணி மேயோ மிக்ஸ் ஏதோ பண்ணாங்கங்க. அவங்களுக்கு தான் ரெசிபி நல்லா தெரியும், பண்ணிட்டாங்க. அப்புறம் கீழே வந்து ஸ்டிக்கி ரைஸ் இருக்கு இல்லையா, அந்த ரைஸ் வே நான் இது இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சு கொடுத்தேன். ஸோ அதை வந்து கீழே லேயர் பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபுல்லாக அந்த ஃபிஷ்ஷோட மிக்ஸ் போட்டு திரும்ப பேக் பண்ணி இது அழகாக ப்ராயில் பண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து இந்த சீ வீடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க, அதில் வந்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட பிளானு. ஸோ அன்னைக்கு டின்னர் வந்து சுஷி பேக், ஆக்சுவலாக சால்மன் சுஷி பேக். ஸோ ரொம்ப இப்போ வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி சூஷி இதெல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது எல்லாம் ஹெல்தி தாங்க. சால்மன், ரைஸு, அவக்காடோ, அந்த சீவீடு வச்சு சாப்பிடணும். அதை அந்த அர்ச்சனா தான் பண்ணி காமிச்சா எப்படி இருக்குன்னு காமிக்கிறா பாருங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. So Christmas day almost done ஆயிடுச்சு. Zero zero day one Christmas till till Christmas தாத்தா நாங்கள் மொதல் நாள் தான் அரேஞ்ச் பண்ணோம். ஸோ நான் சொ நான் கொடுத்த கிஃப்ட்ஸ் வந்து இதுதான். நான் நானே பண்ண பெயிண்டிங் ஒன்று பாப்பாவுக்கு கொடுத்தேன், பெரியவளுக்கு, சின்னவளுக்கும் வந்து ஒரு பெயிண்டிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ப்ளஷ் வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் christmas கிஃப்ட்ஸ் அங்கே அஸ் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இது எங்களோட ஃபயர் பிளேஸு, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நைட் வந்து மூவி வாட்ச் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ மூவி வாட்ச் பண்ண போகிறோம். ஸோ christmas டே இப்படி தாங்க போச்சு. உங்களோட christmas டே எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுங்க. நீங்களுமே இந்த மாதிரி ஃபோன் இல்லாமல் ஒரு டே ஃபேமிலியாக ஆக்டிவிட்டி பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது வந்து இப்போ ஃப்யூச்சரில் நம்ம நல்லா பண்ணணும், முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக டைம் உங்களுக்கு ஒதுக்கி நீங்கள் பண்ணுங்கள். ப்ரையாரிட்டிஸை மாற்றிக்கோங்க, எந்த ப்ரையாரிட்டி ஃபஸ்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு எது கம்ஃபர்ட்டோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணணும். எதுக்குமே யோசிக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிவிட்டு எல்லாருமே ஹாப்பியாக அடுத்த நியூ இயருக்கு வந்து ரெசல்யூஷன்ஸ் நிறையா எடுப்பீங்க. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையுமே வந்து அக்காம்ப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களை எல்லாத்துக்கும் விஷ் பண்ணுறேன். ஸோ ஸ்னோ டே வந்து பின்னாடி பேக்யார்டு உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்யார்டில் இருக்கிற ஸ்னோ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு பிடித்த ஸ்னோவோட நம்ம ஆஃப்டர் அ லாங் பிரேக் உங்களோட வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல, ரொம்ப நாளுக்கு அப்புறம் போடுறதுனால கம்மியாக வியூஸ் போனாலும் பரவாயில்ல, பட் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கோயிங் ஃபார்வர்ட் எவ்ரி வீக் நான் வந்து ஒரு வீடியோ போட போகிறேன். ஏன்னா இந்த பிரேக்கில், இந்த ஃபைவ் மந்த்ஸ் பிரேக்லேயே நடுவில் நடுவில் வீடியோஸ் எடுத்திருந்தேங்க. நாங்கள் வந்து கேன்கூன் ட்ரிப்பு போனோம், கலிஃபோர்னியா போனேன், அதுக்கப்புறம் நடுவில் ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் பார்த்தேன். இந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் இருக்குது, எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.